தொண்ணூத்தி ஒரு சதவீத போலீசார்கள் கஸ்டடியல் டார்ச்சர், அதாவது காவல் சித்திரவதை சில நேரங்கள்ல தேவைப்படும் மற்றும் அவசியமானதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப காலமாவே போலீசால சித்திரவதை செய்யப்பட்ட பல லாக்அப் டெத் நடந்திருக்கு. சமீபத்துல கூட சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமார் என்பவரை விசாரணைக்கு அழைத்து சென்று போலீசாரால துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நிகழ்ந்தது. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்புதான் காமன் காஸ் மற்றும் லோக்நிதி இணைஞ்சு பதினாறு மாநிலங்கள் மற்றும் டெல்லியில சேர்ந்த எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு வேறு வேறு நிலைகள்ல இருக்கிற காவலர்கள் கிட்ட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க. அந்த ஆய்வின் முடிவுகள் சமீபத்துல வெளியாகி நம்மளுக்கு பல அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கு. தமிழ்நாடு காவல்துறையில பெரும்பாலான அதிகாரிகள் தகவல்களை பெறுவதற்காகவோ அப்படி இல்லைன்னா சட்டத்தை பின்பற்ற மக்களை கட்டாயப்படுத்துவதற்காகவோ சித்திரவதையை நியாயப்படுத்துறாங்க. அத பல அதிகாரிகள் நம்பவும் செய்யறாங்க. இந்த நம்பிக்கை ஆபத்தானது மற்றும் மக்களோட உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட நீதியின் அடிப்படை கொள்கைக்கே எதிரானது. இந்தியாவுல காவல் சித்திரவதை, அதாவது காவல் காவலில இருக்கும்போது ஒருவருக்கு உடல் ரீதியாகவோ அப்படி இல்லைன்னா மன ரீதியாகவோ தீங்கு விளைவிக்கிறது சட்டத்துக்கு எதிரானதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது வழக்கு உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை மீறுது. இருந்தாலும் சித்திரவதை அவசியம்னு நம்புற காவல்துறை அதிகாரிகள் அதிக எண்ணிக்கையில இருக்கதான் செய்யறாங்க. இதன் காரணமாவே பெரும்பாலான காவல்துறை அதிகாரிகள் சித்திரவதை சரின்னு நினைக்கும் போது காவல்துறைக்கும் அவங்க பாதுகாக்கப்பட வேண்டிய மக்களுக்கும் இடையில இருக்கிற உறவு ஒரு கடுமையான சிக்கலை தான் உருவாக்குது. காவல்துறை தங்களுக்கு எதிராக வன்முறையை பயன்படுத்த தயாராக இருக்கிறதுனால குடிமக்கள் அவங்கள நம்ப மாட்டாங்க. இதன் காரணமாவே பல குடிமக்கள் அவர்களை நம்பாம பல வழக்குகள்ல அவங்களுக்கு ஒத்துழைக்காமலே இருக்காங்க. இதன் காரணமாவே காவல்துறையினரோட வேலை இன்னும் கடினமாகுது. இது மட்டும் இல்லாம சமூகத்திற்கும் சட்ட அமலாக்கத்திற்கும் இடையிலான அவநம்பிக்கையையும் பயத்தையும் இது ஆழப்படுத்துது. கூடவே சித்திரவதை அப்படின்றது ஒரு தார்மீக அப்படி இல்லைன்னா நெறிமுறை பிரச்சனை மட்டும் இல்லாம ஒரு சட்டப்பூர்வமானது. சித்திரவதைக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் மாநாட்டு போன்ற சர்வதேச ஒப்பந்தங்கள்ல இந்தியாவும் ஒரு பகுதியா இருக்கு. சித்திரவதையை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அந்த சபை தெளிவாகவும் சொல்லியிருக்கு. ஆனாலும் பல தமிழக காவல்துறை அதிகாரிகளோட அணுகுமுறைகள் இந்த உலகளாவிய வாக்குறுதிகளுக்கு எதிராக தான் எப்பவும் செயல்படுது. மேலும் அவங்களுடைய சித்திரவதை நாட்டுடைய சட்டங்களுக்கே எதிராக இருக்கு. இது மட்டும் இல்லாம காவல்துறையால சித்திரவதை செய்யப்படக்கூடிய மக்களுக்கு உடல் ரீதியாகவும் மனு ரீதியாகவும் பயங்கரமான தீங்கு விளைவிக்குமா. பல மக்கள் உடல்ல இருக்கிற காயங்கள் குணமானதுக்கு அப்புறம் கூட உணர்ச்சி மற்றும் உளவியல் சேதம் பல ஆண்டுகள் நீடிக்குமா. இந்த நீண்ட கால அதிர்ச்சியில பாதிக்கப்பட்டவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே பாதிப்படையுது. பெரும்பாலும் அவங்க எப்பவுமே அந்த காயத்தை நினைச்சு இன்னும் காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களா. இதற்கு தமிழக அரசு ஒரு தீர்வை கொண்டு வந்தே ஆகணும். அது என்னன்னா, தமிழ்நாட்டு காவல்துறையில அவசர மாற்றங்கள் ரொம்ப ரொம்பவே முக்கியமானது. காவல்துறை அதிகாரிகள் மனித உரிமைகள் குறித்து சிறந்த பயிற்சி பெறணும். சட்டத்தை கண்டிப்பா பின்பற்ற கத்துக்கணும். காலாவதியான மற்றும் தீங்கு விளைவிக்கிற முறைகளை அவங்க பயன்படுத்தவே கூடாது. கைதுகள் மற்றும் விசாரணைகளின் போது காவல்துறையினோட நடத்தையை கண்காணிக்க சுயதீன குழுக்கள் அமைக்கணும். இப்படிப்பட்ட மாற்றங்கள் கொண்டு வரல அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறைக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இந்த சட்ட அமலாக்கத்தின் மீதான பொதுமக்களோட நம்பிக்கையும் பாதிப்படையும். மேலும் நீதி அமைப்பு எல்லாருக்குமே நியாயமற்றதாகிடும். இந்த கடுமையான பிரச்சனைகளை தீர்க்க அரசாங்கம் விரைவாவே செயல்படணும். இறுதியா காவல்துறையை நவீனமயமாக்குவதுல சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டுல பல அதிகாரிகள் இன்னும் பழைய மற்றும் ஆபத்தான முறைகளை தான் பயன்படுத்துறாங்க. இது மக்களோட உரிமைகளுக்கு தீங்கு விளைவிக்குதுன்னு இந்த அறிக்கை எடுத்துக்காட்டுது. இதன் காரணமாவே காவல்துறை அதிகாரிகள் மக்கள் கிட்ட அடிப்படை உரிமையோட பழகணும். இது மட்டும் இல்ல அப்படின்னா மக்களுக்கு காவல்துறை மேல இருக்கிற மரியாதையும் கண்ணியமும் போயிடும். இதன் காரணமா இன்னும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால காவல்துறையோட அணுகுமுறைகள் மாறியே ஆகணும். இல்ல அப்படின்னா துஷ்பிரயோகத்தோட சூழ்ச்சி தொடர்ந்துட்டே தான் இருக்கும்.